வணக்கம்ங்க, நான் உங்கள் தினேஷுங்க. ஒட்டன்சத்திரம் மார்க்கெட் காய்கறி விலை நிலவரம் பார்க்கலாங்க. ஒட்டன்சத்திரம் மார்க்கெட்டு பார்த்தீங்கன்னா பத்தொம்போது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சோட அப்டேட்டுங்குது. ஏன்னா நைட் பதினோரு மணிக்கு தான் மார்க்கெட் முடியுங்க. பதினோரு மணிக்கும் வீடியோ போட முடியாதுன்னு ஓட்டு காலையில் ஏர்லி மார்னிங் போடுறேங்க. தொடர்ந்து நம்ம சேனல் வர வீடியோவை உங்களுக்கு பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். வாங்க இன்றைய பதிவுக்கு போயிடலாங்க. தக்காளி பதினஞ்சு கிலோ கொண்ட பாக்ஸ் அதிகபட்ச விலையாக நூற்றி இருபதுக்கும் குறைந்தபட்ச விலையாக பாக்ஸ் அறுபது ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. தக்காளி பார்த்திங்கன்னா வரத்து ஜாஸ்தி, விலை வந்து குறைவுங்க. பச்சை மிளகாயுமே ரேட்டு குறைவுங்க. சம்பா உருண்டை ரெண்டு டைப் வருதுங்க. சம்பா மிளகா பன்னெண்டு ரூபாயிலேருந்து பதிமூணு ரூபா வரைக்கும், உருண்டை மிளகா எட்டு ரூபாயிலேருந்து பன்னெண்டு ரூபா வரைக்கும் விற்பனையாகுதுங்க. மிளகாய் பார்த்திங்கன்னா விலை வந்து வீழ்ச்சிங்க. அவரைக்காய்ங்க, அவரைக்காய் பார்த்திங்கன்னா பதினஞ்சு ரூபாயிலேருந்து இருபது ரூபா வரைக்கும் விற்பனையாகுதுங்க. பீட்ரூட்டுங்க அதிகபட்ச விலையாக நாலு ரூபாய்க்கும் குறைந்தபட்ச விலையாக ரெண்டு ரூபா வரைக்கும் விற்பனையாகுதுங்க. இஞ்சி ஒரு கிலோ ஹோல்சேல் ரேட்டில் அறுபது ரூபாய்க்கும் செகண்ட் குவாலிட்டி இஞ்சிலாம் பார்த்திங்கன்னா நாற்பது ரூபாய்க்கும் கிடைக்குதுங்க. சின்ன வெங்காயம் பார்த்திங்கன்னா ஒட்டன்சத்திரம் மார்க்கெட் வந்து விலை குறைவுங்க. நாற்பது ரூபா முப்பத்தெட்டு ரூபாய்க்கு போன வெங்காயம் முப்பத்தி மூணு ரூபா பெஸ்ட்டுக்கு போயிருக்குதுங்க. கிலோவுக்கு ஒரு அஞ்சு ரூபா விலை குறைஞ்சிருக்குதுங்க. காட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இருபது டு இருபத்தெட்டு முப்பது ரூபாய்க்குள்ளே தான் பிடிக்கிறாங்க. பெரிய வெங்காயங்க பெருசாக எந்த மாற்றம் இல்லைங்க. ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக இருபத்தி ஆறுக்கும் குறைந்தபட்ச விலையாக பதினாறு ரூபா வரைக்கும் விற்பனையாகுதுங்க. பூண்டு ஒரு கிலோ நூறுரூவாய்க்கும் செகண்ட் குவாலிட்டி பல்லு பூண்டெல்லாம் பார்த்தீங்கன்னா நாற்பது ஐம்பது அறுபது கிடைக்குதுங்க. கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னா சிம்ரன் ஒரு கிலோ அஞ்சு ரூபாயிலிருந்து எட்டு ரூபா வரைக்கும், பவானி எட்டு ரூபாயிலேருந்து பன்னெண்டு ரூபா வரைக்கும் விற்பனையாகுதுங்க. அடுத்தது பொரியல் தட்டைங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பயிரும்பாங்க, பதிமூணு ரூபாய்க்கு விற்பனையாக இருக்குதுங்க. அதுவுமே பார்த்தீங்கன்னா இருபது ரூபாய்க்கு வந்து விலை குறைஞ்சிருச்சுங்க இன்றைக்கி. முருங்கைக்காய் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சம்பளங்க. கரும்பு செடி மரம் மூணு டைப் வருதுங்க. கரும்பு முருங்கை ஒரு கிலோ பதினாறுக்கும், செடி முருங்கை ஒரு கிலோ பத்து ரூபாய்க்கும், மரத்துக்காய் பார்த்தீங்கன்னா வெறும் ஏழு ரூபாய்க்கு தான் விற்பனையாக இருக்குதுங்க. பாவக்காய்ங்க ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா பதிமூணு டு பதினெட்டு ரூபா வரைக்கும் பாவக்காய் வந்து விற்பனையாக இருக்குதுங்க. சுரைக்காயிலே மூணு டைப் வருதுங்க. பேப்பர் சுரை, பந்தல் சுரை, தரைங்க. தரை பார்த்தீங்கன்னா ரெண்டு ரூபாய்ங்க. பேப்பர் சுரை பார்த்தீங்கன்னா நாலு ரூபாய்க்கு விற்பனை ஆகுதுங்க. பந்தல் ஆறு ரூபாய்க்கு விற்பனையாக இருக்குதுங்க. கொத்தமல்லி தழை பார்த்தீங்கன்னா ஒரு கட்டு அஞ்சு ரூபாயிலேருந்து எட்டு ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. வெண்டைக்காய் பார்த்தீங்கன்னா அதுவுமே சற்று நேரத்தை ஒட்டன்சத்திரம் பார்த்தீங்கன்னா விலை குறைஞ்சிருக்குதுங்க. ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக பதினேழு ரூபா வரைக்கும், குறைந்தபட்ச விலையாக பதினாலு ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. கோவக்காய்ங்க பத்து ரூபாயிலிருந்து அதிகபட்ச விலையை இருபது ரூபா வரைக்கும் கோவக்காய் வந்து விற்பனையாக இருக்குதுங்க. எலுமிச்சை பழங்க ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக எண்பதுக்கும் குறைந்தபட்ச விலையாக நாற்பது டு ஐம்பதுக்கும் விற்பனையாக இருக்குதுங்க.
புடலங்காய்ங்க ஒரு கிலோ பதிமூணு ரூபாயிலிருந்து பதினாறு ரூபா வரைக்கும் அதிகபட்ச விலை விற்பனையாக இருக்குதுங்க. அடுத்து கொத்தாவரங்காய் அல்லது சீனி அவரைக்காய்ம்பாங்க. இது பார்த்திங்கன்னா ஒரு கிலோ பன்னெண்டு ரூபாயிலிருந்து பதினேழு ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. அரசாணிக்காய் பார்த்தீங்கன்னா வரத்து கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குதுங்க. ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக அஞ்சு ரூபாயிலிருந்து எட்டு ஏழு எட்டு நார்மல் ரேட்டுக்கு விற்பனை ஆகிட்டு இருக்குதுங்க. பூசணிக்காய் ஆறு ரூபாயிலிருந்து பத்து பன்னெண்டு ரூபா வரைக்கும் பூசணிக்காய் வந்து விற்பனை ஆகிட்டு இருக்குதுங்க. தொடர்ந்து நம்ம சேனலில் வர பதிவு பாருங்கள். அனைத்து விவசாய தோழர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இப்போ தக்காளி நடவு போடலாமான்னு கேட்டிருந்தீங்க. இப்போ தக்காளி நடவு போடுறப்ப இருந்தால் நல்லா காயோன்னு வெங்காயம் போடுன்னு காடு வந்து போட்டிங்கன்னா ரிசல்ட்டு நூறு சதவீதம் நல்லா வருங்க. செடியெல்லாம் தழைஞ்சிருங்க. புதுசாக போடுற காட்டில் பார்த்தீங்கன்னா தழையிற கொஞ்சம் லேட்.